Welcome to P L M promoters. நம்ம பார்க்க போகிற இந்த வீடு நாலரை சென்ட் land ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் பண்ணி போர்ட்டிகோ போர்ட்டிகோ நல்ல பெரிய போர்ட்டிகோவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியிலே மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் வந்துடும். வெளியிலே ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க நம்ம வீடு இருக்குது. ஒரு மெயினான லொக்கேஷனில் வீடு தேடி இந்த வீடு பெர்ஃபெக்டாக சூட் ஆகும். வாங்க வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஹால் ஹால் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஹாலாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் ஒர்க் போட்டு ஃபால் சீலிங்லாம் வித் சீலிங் வந்து சிமெண்ட் ஒர்க்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் ஹைலைட்டான விஷயம். வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னலும் ப்ரொவைட் பண்ணி டிவி யூனிட்லாம் வைக்கிற மாதிரி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த ப்ரைஸ் நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடு இல்லை, negotiable தான். நேரில் வாங்க, நம்ம P L M promoters உங்களுக்காண்டியே பெஸ்ட்டாக உங்களுக்கு எடுத்தாரோம். இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணாலும் லோன் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்துடுறோம். வாங்க மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் நல்ல பெரிய பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூமோட. அட்டாச் பாத்ரூம் மேலே ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம திங்ஸ் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட இந்த வீடு மட்டும் இல்லை, lowbudget இருபத்தெட்டு லட்சத்துலேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்மக்கிட்ட வீடு சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரனாலும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தந்துடுறோம். ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வீடு தரவங்களுக்கு நம்ம P L M promoters contact பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பெட்ரூம் பாருங்கள். நல்ல பெரிய பெட்ரூமாகவும் அமைச்சு கொடுத்து கபோர்டு ஒர்க் பண்ணுற மாதிரி செல்ஃபாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் வென்டிலேஷன் ஒர்க்கோட வித் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அவர் அருமையாக நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஒர்க்கையும் பார்த்து பார்த்து சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படியே நெக்ஸ்ட்டு கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பாருங்கள், நல்லா ஸ்பேஷியஸாக நல்ல பெரிய கிச்சனாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. திங்ஸ்லாம் வைக்கிற மாதிரி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலே ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.